அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதர சகோதரிகளே, ஒரு வித்தியாசமான வினோதமான ஒரு மனிதரை பற்றிய நிகழ்ச்சி தான் இது. நான் வந்து மதரசால ஓதி ஆலிம் பட்டம் பெற்று வந்த புதிது. அப்போது என்ன செய்கிறது அடுத்து அப்படிங்கும்போது, எங்கேயாவது நாம் இமாமாக பணி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்கேன். அப்படி தேடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய ஊருக்கு, ஒரு நகரத்துக்கு போகிறோம். அப்படி போய் அங்கே உள்ள ஒரு பள்ளிவாசலில் நிர்வாகத்தை பார்க்கலாம், அந்த தலைவரை பார்க்கலாம், அங்கே தேவைப்படுது ஒரு இமாம் தேவைப்படுதுங்கிற மாதிரி கேள்விப்பட்டோம். அதனால் அங்கே போனேன். அப்படி போய் அந்த தலைவரை பார்த்தோம். அந்த தலைவர், அந்த ஜமாத்துடைய தலைவர் எப்படிப்பட்டவர்னா, இந்த லப்பைன்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது அந்த முஸ்லீம் வீடுகளில் உள்ள சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் செஞ்சு கொடுக்குறவங்க. அவர் போன உடனே எதுவுமே பேசாமல் வாங்க வந்து பேசிக்கலாம், வாங்க வாங்க நம்மளை கூப்பிட்டாரு. என்னன்னு தெரியல, அவர் பின்னாடியே போனோம். இன்னும் சில பேர் வந்தாங்க. ஒரு வேனில் ஏற்றுனாங்க. ஒரு வேனில் நம்மளை ஏற சொன்னால் நம்ம ஏறி உட்காந்துட்டோம். வேன் என்ன செய்யுது, அந்த நகரத்தை விட்டு ரொம்ப தூரம் போகுது. போய் மெயின் ரோட்லேருந்து இறங்கி ஒரு கிராமத்துக்கு போகுது. போய் ஒரு வீட்டு முன்னாடி வேன் நின்றுச்சு. எல்லாரும் இறங்கி அந்த வீட்டுக்குள்ளே போகிறோம். எனக்கு ஒன்றுமே தெரியல, கண்ணை கட்டி காட்ட விட்ட மாதிரி. சரி என்ன ஆகுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் போகிறோம். திடீர்னு அங்கே என்னன்னு கேட்டால் எல்லாரும் மௌலுது ஓதுறதுக்காக உட்கார்றாங்க. எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஏன்னு கேட்டால் அது வந்து ஒரு மாற்று மத சகோதரருடைய வீடு, முஸ்லீம் அல்லாதவருடைய வீடு. இங்கேயே வந்து கடை விரிக்கிறாங்க அப்படின்னு ஒரு யோசனை. அப்போது மௌலுது ஆரம்பிச்சிருச்சு. நான் ஒரு தர்ம சங்கடத்தில் உட்காந்துருக்கிறேன். ஏற்கனவே இந்த மௌலுது சம்மந்தப்பட்ட விஷயத்துல நமக்கு உடன்பாடு இல்லை அப்படிங்கிற நிலையில ஒரு முஸ்லீம் அல்லாதவருடைய வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஒரு சபையை கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் உட்காந்து மௌலுது ஓத ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஒரு தர்ம சங்கடத்தில் நெளிஞ்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறேன். சரி, வந்தது வந்தாச்சு, முடிக்கட்டும், போய் பார்த்துக்குவோம் அப்படின்னு. ஆனால் என்னன்னு கேட்டால், அந்த மௌலுது முடியக்கூடிய அந்த தருவாயில துவாலாம் ஓதுவாங்கல்ல, அப்ப அந்த ஜமாத்து தலைவர் தான் இந்த மௌலுது சபைக்கும் தலைவர். அவர் என்ன செய்யறார், துவா செய்கிறார். துவா செய்யக்கூடியவர் அவங்க வந்து முஸ்லீம் அல்லாதவங்க. ஏற்கனவே முஸ்லீம்களுக்கு அரபியில் துவா ஓதுனா என்ன ஓதுறாருன்னு தெரியாது. இவங்க முஸ்லீம் அல்லாதவங்க, இவங்களுக்கு அரபியில் ஓதுனா என்ன தெரியும். அவங்கள நம்ம மகிழ்ச்சி படுத்தணும்னா தமிழில் துவா செஞ்சால் தான் சரியா வரும்னு நினைச்சாரோ என்னமோ தெரியல. ஆனால் உண்மை அதுதான். ஒருத்தர் துவா ஓதி மற்றவங்களாம் என்னன்னு துவா செய்யறாருன்னே தெரியாம ஆமீன் போடுறதே தப்பு. முஸ்லீம்களுக்கே அவர் என்ன ஓதுறாருன்னு தெரியாது, முஸ்லீம் அல்லாதவங்களுக்கு எப்படி தெரியும்? அவர் தமிழில் துவா செய்ய ஆரம்பிச்சார். அப்படி துவா செஞ்சுக்கிட்டே வரும்போது என்ன செய்யறாருன்னா, யா அல்லாஹ், சிவலோகம் சென்ற நடேச செட்டியாரை உன் நல்லடியார்கள் கூட்டத்தில் சேர்த்து வைப்பாயாக அப்படின்னு என்ன செஞ்சார், துவா செஞ்சார்.
அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி, அவர் தன் தந்தைக்காக துவா செய்வதை என்ன செய்யறான்? அல்லாஹ் தடுக்கிறான், தடை போடுறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி, அவர் தன்னுடைய மகன், அதாவது இவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தையும் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் நேர்வழி பெறவில்லை, ஏகத்துவத்தை ஏற்கவில்லை. அப்படிப்பட்ட நிலையில அவங்களுக்கான பாவ மன்னிப்புக்கு துவா செய்வதை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? தடை செஞ்சிருக்கிறான். அந்த இருவரையுமே கண்டிச்சிருக்கிறான். சரிங்களா? அப்படி இருக்கும்போது இவர் என்ன செய்யறாரு? சிவலோகம் சென்ற நடேச செட்டியாரை யா அல்லாஹ் உன்னுடைய நல்லடியாருடைய கூட்டத்திலே சேர்த்து வைப்பாயாக அப்படின்னு துவா செய்றாரு. எனக்கு அதுக்கு மேல பொறுக்க முடியல, எந்திரிச்சிட்டேன். சபை கலையில எந்திரிச்சு நான் அங்கிருந்து நடைய கட்ட ஆரம்பிச்சிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 7-8 கிலோமீட்டர் வரும் அந்த சிட்டிக்கு. நான் அந்த கிராமத்துல இருந்து மெயின் ரோட்டுக்கு வந்து மெயின் ரோட்டில் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போ இவங்க எல்லாம் முடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பி வர்றாங்க. வர்ற வழியில நான் போய்கிட்டு இருக்கிறேன். அப்போ அவங்களுக்கு ஏதோ விளங்கிருச்சு. ஆனாலும் பக்கத்தில் வந்து வண்டியை நிப்பாட்டினாங்க. நானும் ஒன்றும் சொல்லாமல் ஏறிக்கிட்டேன், அவங்களும் ஒன்றும் பேசலை. இறங்கி ஊர் வந்து சேர்ந்த உடனே நான் பாட்டுக்கு இறங்கி அவங்கள்ட்ட வேலையெல்லாம் கேட்கல. நான் பாட்டுக்கு நடைய கேட்டேன். இந்த மாதிரி முட்டா பையன்கிட்ட போய் நம்ம இப்படி வேலை கேட்கறது, இவங்களுக்கு நாம இமாம செஞ்சால் நாம எப்படி இருக்க முடியும் அப்படின்ட்டு இமாமத்துக்கு கேட்கல. பிற்காலத்தில் அதே ஊரில் இன்னொரு பள்ளிவாசல்ல நான் வந்து ஹுத்பா செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இந்த நிகழ்வை நான் சொல்றேன், உங்க ஊர்ல இப்படி ஒன்று நடந்துச்சு அப்படின்னு. அப்போ ஜும்மா முடிஞ்சிச்சு. வெளியே வரும்போது ஒரு சகோதரர் வந்தார். அதில் நீங்க சொன்னீங்கல்ல, அது யாரும் இல்லை, என்னுடைய தந்தை தான், அவர் அறியாமையில் அப்படிலாம் செஞ்சிருக்காரு அப்படின்னு. ஏன்னா இவர் வந்து அந்த மாதிரியான ஒரு வழியில இல்லை, தெளிவான ஒரு இஸ்லாமிய வழிகாட்டுதலின்படி என்ன செய்றாரு, நேர் வழியில இருக்கார். இதுல வந்து சம்பந்தப்பட்டவருடைய பெயரோ இடமோ சொன்னா மனசு மற்றவங்களுக்கு, அதாவது அவங்க குடும்பத்திலேயே நேர்வழி பெற்றவர்கள் நிறைய இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன செய்யும், மனசு வருத்தமா இருக்கும். அதனால நாம என்ன செய்யலை, அதை குறிப்பிடலை. சம்பந்தப்பட்டவர் என்ன செய்யறாரு, அவருக்காக நாம என்ன செய்யறோம், அவர் இறந்துட்டார், அதனால தான் நம்ம பேரை குறிப்பிடலை. அல்ல அவருடைய ஈமானை ஏற்றுக்கொண்டு அவருடைய பாவங்களை மன்னிப்பானாக. நாம இப்படிதான் நிறைய விஷயங்கள், அதாவது பிழைப்புக்காக எல்லாத்தையும் ஆகமாக்குறோம். இந்த மௌலுது அப்படிங்கிற ஒரு விஷயம் எங்க கொண்டு போய் விடுது பாருங்க. உண்மையிலேயே தான் இந்த கோயில், குளம், மந்திரவாதி இங்கெல்லாம் யார் போறாங்கன்னா இந்த நம்பிக்கை உடையவர்கள் தான். மௌலுது நம்பிக்கை உடையவர்கள், தர்கா நம்பிக்கை உடையவர்கள், தர்கா வழிபாடு செய்யக்கூடிய இவங்க தான் என்ன செய்யறாங்கன்னா அடுத்த ஸ்டெப்பா கோயில், குளம், மந்திரவாதி இந்த மாதிரி போயிடுறாங்க. எனவே அல்லாஹுவை மட்டும் நம்புங்கள். அல்லாஹ்விடத்திலேயே என்ன செய்யுங்க, நம்முடைய தேவைகளை கேட்க வேண்டும். அல்லாஹுவை மட்டுமே வணங்க வேண்டும், அவனுக்கு மட்டுமே சஜிதா செய்ய வேண்டும். அல்லாஹ் மட்டும் போதும் ஒரு உறுதியாக இருந்து அல்லாஹுக்கு கீழ்ப்படிந்து அவனுடைய வேத வரிகளின்படி வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறையிலே நாம் செல்வோமேயான, வழிகாட்டுதல் அடிப்படையில் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நாம் செயல்படுத்துவோமேயானால் நிச்சயமாக அல்லாஹு தாலா நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்முடைய ஈமானுக்காகவே நம்மை இலகுவாக சொர்க்கத்தில் அனுமதிப்பான். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இந்த மார்க்கத்தை புரிந்து விளங்கி அமல் செய்யக்கூடிய வாய்ப்பை நம் அனைவருக்கும் தந்தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.